கும்பம் லக்னத்தில் கும்பம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிக பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தற்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானம் பனிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானம் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடிய தனக்காரகரான குரு தனஸ்தானத்தையே பார்வையிடுவது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு பார்வை காரணமாக பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைய கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகி ஒற்றுமை அதிகரித்து பாசம் அன்பு அந்நியோன்யம் கட்டில் சுகம் மேலோங்கும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி உங்களுக்கு தனாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பது சிறப்பு. குரு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்வுகள் நடத்த வேண்டுமென்றால் இனிதாக கைகூடும். சுபச்செலவுகள் நிறைந்திருக்கும். அதாவது இந்த தருணத்தில் நீங்கள் வீடு நிலம் சொத்து வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் வீட்டிற்கு போர் போடுதல் வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான பொருள்களை வாங்கி மகிழ்தல் போன்ற பலவிதங்களான நிகழ்வுகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குரு பத்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியான பணிகளில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பன்னிரண்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் வெளிநாடு ரீதியான விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நல்ல தூக்கம் வரும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனநிம்மதி மன அமைதி நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கோ உங்களுடன் பிறந்தவர்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ திடீர் சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். ஆக கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு ஆறாம் இடத்திற்குள் அதிசாரமாக நுழைவதாலும் தன்னுடைய உச்சவீட்டில் உச்சபலத்துடன் நுழைந்து வக்ரகதியில் ஐந்தாம் இடத்தை நோக்கி பயணிப்பதால் பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. குரு இரண்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய பேச்சுத்திறமை அதிகரிக்கும். நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தில் யாரேனும் பேச முடியாமலிருந்தால் இந்த தருணத்தில் பேச்சு ஆற்றல் கிடைத்து நன்கு பேச முடியும்.
இதுவரையில் தீர்க்கவே முடியாமலிருந்த பல விஷயங்களை இந்த தருணத்தில் பேசியே தீர்க்க முடியும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை ஆனந்தம் அதிகரிக்கும். நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பலப்படும் மன மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் பண தன லாபங்கள் அதீதமாக கிடைக்கும். உங்களுடைய குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்திற்குள் சனி இருப்பதால் சனி இருக்குமிடம் சனி அமர்ந்த இடம் சனி நின்ற இடம் விருத்தி அடையும் என்பதால் குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் இதுவரையில் குடும்பம் அமையவில்லையோ இந்த தருணத்தில் நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய குடும்பத்தில் திருமண வயதில் உறவினர்களோ அல்லது உங்களுடைய குழந்தைகளோ இருந்தால் அவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து திருமண தோஷங்கள் தடைகள் விலகி கல்யாணயோகம் கண்டிப்பாக உண்டு. இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கைதுணையை இழந்தவர்களுக்கு வாழ்க்கைதுணையை விட்டு பிரிந்தவர்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் சனி அமர்ந்து கொண்டிருக்கிறார். சனி நின்ற இடம் விருத்தி அடையும் யோகபலன்களை தரும். என்பது மட்டுமில்லாமல் குரு இரண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை சனியை பார்த்து பலப்படுத்துவதும் கூடுதல் சிறப்பு. இரண்டாம் இடம் என்பது வீட்டை குறிக்கக்கூடியது. இந்த தருணத்தில் நீங்கள் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேற முடியும். குரு ஆறாம் இடத்தில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் முதலீடுகளை செய்வதற்கும் சேமித்து வைத்துக் கொள்வதற்கும் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு சுலபக்கடன் குறைந்த வட்டியில் கிடைக்கும். பேங்கில் லோன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தால் அந்த லோன் எளிதாக கிடைக்கும். சனி இரண்டில் இருப்பதாலும் குரு இரண்டாம் இடத்தை சனியை பார்ப்பதாலும் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களுடைய கண்களில் பற்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவை சரியாகும். இந்த தருணத்தில் உங்களுடைய பணப்புழக்கங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி இரண்டாம் இடத்திலும் இரண்டாம் இடத்திற்குரியவர் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு ஆறில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவு நீங்கள் எதிர்பாராத பெருங்கொண்ட பணவரவு நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய நீங்கள் வராது என்று நினைத்துக் கொண்டிருந்த பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். குரு ஆறிலிருக்கும்போது நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். உங்களுடைய பகைவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குரு உங்களுடைய ராசிக்கு கடந்த காலங்களில் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பார்த்த காலகட்டங்கள் என்பது உங்களுக்கு பொற்காலங்களாக இருந்திருக்கும், வசந்த காலங்களாக இருந்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவிதமான சுகபோகங்களையும் வசதிவாய்ப்புகளையும் செல்வசெழிப்புகளையும் பணவரவுகளையும் இனிதாக சந்தித்து அவற்றின் பலன்களை அனுபவித்து இருந்திருப்பீர்கள். தற்போது நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சநிலையில் வக்ரகதியில் பின்னோக்கி பயணித்து ஆறாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்புதான். ஏனெனில் தற்போது அவர் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் ஐந்தாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்களுக்காகத்தான் செயல்படுவார். எனவே அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் இனிதாக உங்களை தேடி வருகிறது.
கடந்த காலங்களில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்த்து கொண்டே இருந்தது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதரான சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பது சிறப்பு. சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டு ஜென்மராசியை பார்த்து கொண்டிருந்தார். எனவே கடந்த காலங்களில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் பரிபூரணமாக பூர்த்தியாகி இருந்திருக்கும். கடந்த காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்வு நிலையை பிடித்திருப்பீர்கள். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தற்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அமர்ந்து கொண்டு பாதசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த காலகட்டங்களில் அதாவது குரு கடந்த காலங்களில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார். அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினெட்டாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் அதிசாரமாக நுழைந்து தன்னுடைய உச்சவீட்டில் உச்சநிலையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு தற்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தில் உச்சநிலையில் வக்ரகதியில் திரும்பி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் மறுபடியும் நுழைகிறார். இன்னும் சொல்லப்போனால் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜூன் மாதம் நிகழவிருக்கின்ற குருபெயர்ச்சியின் போது மறுபடியும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து உச்ச நிலையில் பயணிப்பார். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் கேது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருவால் நற்பலன்கள் நிறைய உண்டு என்றாலும் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. வரட்டு கௌரவத்திற்காக வீணாக தேவையில்லாமல் எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் கார் வாங்கிவிட்டார்கள் வீடு கட்டிவிட்டார்கள் என்று நினைத்து கொண்டு நாமும் அதைவிட பெரிதாக ஏதாவது செய்யவேண்டுமென்று தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இவ்வாறாக வரட்டு கௌரவத்திற்காக ஏதேனும் செயல்களை செய்ய நினைத்தால் நீங்கள் சிரமங்களையும் சிக்கல்களையும் கஷ்டநஷ்டங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் குரு ஆறில் இருக்கும்போது இருப்பது நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கும். இந்த தருணங்களில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் குறையலாமென்றாலும் உங்களுடைய தேவைக்கு பணவரவு என்பது இருக்கும். என்றாலும் குரு ஆறில் பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஏனெனில் குரு ஆறாம் இடத்தில் வக்ரகதியில் தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பயணித்துக் கொண்டு வக்ரகதியில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு.
இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் ராகு உங்களுடைய ஜென்மராசியிலும் கேது ஏழாம் இடத்திலும் இருப்பதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுடைய நினைவாற்றல் குறையலாம். குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே சங்கடங்கள் ஏற்படலாம். இன்னும் சொல்லப்போனால் ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக யாரோ உங்களுக்கு செய்வினை செய்தது போலிருக்கும். சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு உடல் எடை அதிகரிக்கும். குரு ஆறாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சுபச்செலவுகள் ஏற்படலாம். குரு ஆறாம் இடத்திலிருப்பதால் கெடுபலன்கள் இருக்காது. என்றாலும் சனி உங்களுக்கு பாதசனியாக இருக்கும்போது ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குருவால் தடுக்க முடியாது. எனவே இந்த காலகட்டத்தில் பாதசனியின் காரணமாக உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்படலாம். இடைத்தரகர்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்தாலும் அதற்காக ஏதேனும் நீங்கள் பணம் கொடுத்து ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த தருணத்தில் பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது முன்பணம் கொடுப்பது போன்றவற்றை தவிர்த்தல் நல்லது. இரண்டாயிரத்து இருபத்தேழு ஜூன் மாதம் வரையில் பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு என்பதை சனி உறுதி செய்கிறார். காலபுருஷதத்துவத்தில் கும்பம் என்பது பதினொன்றாவது ராசியாக லாப ராசியாக கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடியவர் நாயஸ்தரான நீதிமானான உழைப்புக்கு காரணகர்த்தாவான சனி. அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த கும்பம் ராசிக்குள் வரும். குடும்பத்தின் மீதும் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் வாழ்க்கை துணைகள் மீதும் அளவற்ற பிரியம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பாதவர்கள். கடினமான உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். நுணுக்கமான நுட்பமான அறிவுகளை உடையவர்கள் நீங்கள். எதிர்காலத்தை நன்கு தெரிந்தவர்கள். எந்த காரியத்தையும் அறிவியல் பூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள் நீங்கள்தான். வாழ்க்கையில் கண்டிப்பாக என்றாவது ஒருநாள் உயர்ந்த நிலையை பிடிக்கக்கூடியவர்கள் கும்பம் ராசியை சேர்ந்தவர்கள். மற்றவர்களை பார்த்த உடனேயே அவர்களைப் பற்றி புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் கும்பம் ராசியை சேர்ந்த நீங்கள்தான். நீங்கள் மனதில் ஆசைப்பட்டதை நினைத்ததை திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே சாதித்து வெற்றிகளை காணக்கூடியவர்கள் கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள்தான். இப்படிப்பட்ட சிறப்பான தன்மைகளையுடைய கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு வக்ரநிலையில் அபரிவிதமாக வேகமெடுத்து பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.